பாட்டி வீடு என்னம்மா இப்படி இருக்கு? இங்க பாருங்க, எல்லாம் பிச்செறிஞ்ச மாதிரி இருக்கு.
ஏய், இதுவே உங்கள் அண்ணன் கூட்டி கீட்டி வச்சிருக்கான், அதனால தான் அவ்வளோ சுத்தமாக இருக்குது. என்னால் எவ்வளோ சுத்தமாக இருக்குமா? இப்போ எப்படி இருந்துச்சு சின்ன வயசில் நடந்ததெல்லாம் ஞாபகம் இருக்குது.
என்னங்க வீடு இத்தனூண்டா இருக்கு? நம்ம பெருசு பண்ணிக்கலாம்ல, இதை எடுத்து அங்கே போட்டு.
ஆ பார்பி, எப்படி இருக்கு பாரு வீடு. சின்ன வயசுல நான் இங்கே தான் விளாண்டேன். இங்கே பாரு, இங்கே உட்காந்து. சரி பார்பி, நடுவில் ஒரு செவுரு வச்சிருங்க. சைடில் இங்கே ஒரு ரூம் இருக்குது, அது யாராவது ரெண்டு பேர் பார்த்துக்கோங்க. ஸ்வேதாவும் சின்ன பாப்பாவையும் போய் பார்க்க சொல்லிடுங்க. பாப்பாவை தூங்கினோடனே தொட்டிலில் போட்டுருங்க, சரியா? கெஸ்ட் எதுவும் வந்துடக்கூடாது.
சரிண்ணே, நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் போயிட்டு வாங்கண்ணே. ரெண்டு ரூம் தான் கட்ட போகிறோமா கைக்குன்னு?
சரிம்மா, டைம் ஆச்சு, நான் ஆஃபீஸ் போயிட்டு வரேன். தம்பியை பிடிங்க, இந்தாங்க.
குழந்தைய ஸ்வேதாட்ட கொடுத்துட்டு வா, நம்ம அங்கே பழைய வீட்டில் போய் அந்த இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்துடுவோம்.
கொடுங்க, நான் பாத்துக்கிறேன். வீடு வெளியே குட்டியா இருந்துச்சு, உள்ள பெருசா இருக்கேக்கா. ஐ ஜாலி ஜாலி, புது வீட்டுக்கு வந்துட்டோம். ஸ்வேதா எழுப்பி விட்றாத, பாப்பா தூங்கிட்டு இருக்கு.
மாமா நானும் வரேம்மா. நீ தம்பியை பார்த்துக்கோடி.
நம்மளை மட்டும் தனியாக ஊற்றி போயிட்டாங்க பத்தியா? டக்குன்னு வந்துருவாங்கக்கா. அக்கா, அப்பல இருந்து என்னமோ யோசிச்சுக்கிட்டே இருக்கீங்க. பாட்டி வந்துட்டாங்க.
ஐயோ, அது தூக்கிட்டு வரக்குள்ளேயும் முடியல. இது என்னன்னு தெரியுதா? ரூமில் இருக்கிற அந்த அட்டை, இது ஹாலில் இருக்கிறது எல்லாத்தையும் பிடிங்கிட்டு வந்துட்டேன் அப்படியே. இது அங்கே ரூமில் இருக்கிற அந்த இது, இது கிச்சனில் இருக்கிறது. முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையும் ஒட்ட வேண்டியதுதான். சரிம்மா, நீங்கள் ஒட்டுங்க, அங்கே ரூமில் நான் சுத்தம் பண்ணிகிட்ருக்கேம்மா. சரி பார்பி, வா ஒட்டுவோம். இதை தரைக்கு ஒட்டிக்கலாமா? ஆ
தரைக்கு ஒட்ட சரி, தரைக்கு நல்லா இருக்குது, தரைக்கு ஒட்டிக்கலாம். இங்கிட்ட சைடில் ரூமுக்கு இது ஒட்டிக்கலாமா அத்தை?
ஆமாம் பார்பி, நம்ம இப்போ அட்டையோடு பிடுங்கிட்டு வந்திருக்கோம். அந்த ஸ்டிக்கர் மட்டும் எடுத்து இதில் ஒட்டணும். எடுத்து ஒட்டுமா? ஆ, இப்போ கரெக்டாக இருக்குது. இந்த பக்கம் கிச்சனுக்கு ஒட்டிக்கலாம். இந்த பக்கம் சைடில் எது ஒட்டுறது? இது ஒட்டலாமா? ஆனால் இங்கே ஜன்னல் ஓட்டை இருக்கே, என்ன பண்ணுறது? சரி, அது வேண்டாம். இங்கே ரூமுக்கு எது ஒட்டலாம்? ரூம் இதை கட் பண்ணுற மாதிரி ஏதாவது ஒட்டணும். இரு பார்பி, வேறு ஏதாவது யோசிப்போம். இங்கிட்டு வா நீ, ஏதாவது யோசிப்போம். இதை வைப்போமா? இது நல்லா இருக்குல்ல, இதையே வச்சுருவோம். கதவை ஓட்டை போட்டு ஸ்டிக்கர் எடு. முதல்ல ஸ்டிக்கர் எடுத்துட்டு ஓட்டை போட்டு வச்சிடணும், சரியா? இங்கிட்ட அதே மாதிரி ஒரு ஸ்டிக்கர், இது நல்லா இருக்குது, சரியா? ஒரே மாதிரி அங்கிட்டு இங்கிட்டு ஒட்டிட்டியா? ம், அடுத்து
ஒட்டவே இல்லை அத்தை, நீங்கள் சொல்ல சொல்ல தான் ஒட்டணும்.
ஒட்டும், அப்படியே கையோடு ஒட்டிடலாம். சரி, நடுவில் வர்றதுக்கு அங்கே நம்ம ஹாலில் இருந்துச்சுல ஒரு இது, அதை பிடிங்கிட்டு வந்துட்டேன். இந்தா இதை வந்து நேர்படுத்தி இப்படி வச்சுருவோம், சரியா? இந்த பேக்ரவுண்ட் சரியாக வரலையேம்மா, அது மாற்றிடுவோமா? இந்த இதுலேயும் நட்டது அப்படியே தெரியுது. அவ்வளோதாம்மா, இதுக்கு மேலே எதுவும் பண்ண முடியாது. கம்மை வச்சு ஒட்டிடு, அவ்வளோதான் முடிஞ்சு. நாளைக்கு பார்த்துக்கலாமா?
எடுக்கிறதுல நாளைக்கா?